ம். ஹாய்.
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க?
முட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இரும்பா முக்கிதுப்பா.
அது பேர் என்ன? எறும்பா சுளுக்கி இல்லையா?
எறும்பு எறும்பு.
நம்மளுடைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை இல்லை, இது காலிஃப்ளவர் ஃப்ரை, இது பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரை.
தக்காளி சாதம்,
தென் இது வந்து கிழங்கு அவிச்சது.
மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு,
என்ன கிழங்கு? மரவள்ளி கிழங்கு. நான் காலையிலேருந்து வேற வேற பேரா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
குச்சி கிழங்கு,
குச்சி கிழங்கு, குச்சி வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, ஏதோ ஒரு கிழங்கு. கரண்டி எடுங்க, இது வைக்கிறேன்.
அது கேரட்டா இருக்கும். கேரட்டா உருளைக்கிழங்கு ரெண்டு.
ரெண்டும் மிக்ஸ் பண்ணது மசாலா.
இந்த
போச்சு.
கொத்தமல்லி
1 2.
சாப்பிட அம்மா.
பச்சை மிளகா.
இது கூறு அந்த நல்லாயிருக்கும்.
நான் மைண்டில் யோசிச்சு
சரி சாப்பிட்டு டைம் ஆச்சு.
இருக்கு.
ரேஷன் அரிசியா?
வீட்டு வச்சுங்க, நீங்கள் தானே எடுத்து வந்து கொடுத்தீங்க.
சாதம் பெருசாக இருக்குது.
குழஞ்சிச்சு. நைட்டில் இயற்கை நல்லா இருக்குன்னு சின்னம்மா. கேஸில் போடுறேன், ரொம்ப கொத கொதன்னு வேகாது.
மரவள்ளி கிழங்கு
வீட்டில் உள்ளதா எங்கள் அம்மாவுக்கு.
இன்னும் கொஞ்சம் மஞ்சள் போட்டிருந்தா சூப்பராக இருக்கும்.
நான் மஞ்சள் எதுவுமே போடல.
சும்மா வச்சியா?
பொரியலுக்கு தான் போடுவோம்.
நல்லா இருக்கு.
அங்கே வளையல் நம்ம விட்டுட்டோம்.
இந்த இதான் கெட்டு போச்சு. நீ நடுவில் குச்சி வராத நரம்பு.
குச்சி அது தெரியும். ஓ, இதனால குச்சி குழம்புங்க, இதனாலே குச்சி வலி குழங்கா
ம், அதெல்லாம் தெரியலக்கா.
நல்லா இருக்குங்க.
ம்.
முதல்ல புண்ணா எரியுது, என்னமோ எனக்கு ஒத்துக்கல ஒரு வாரமா.
ஹீட்டு இருக்கு. ரைஸு.
கொஞ்சமா போமா.
தக்காளி அதிகமாக கிடக்கு.
இப்போ தக்காளி சாதம் தக்காளி இல்லாமல் வேறு இருக்கும்.
அதுக்கும் இங்கே வரட்டா?
தக்காளி ரொம்ப நல்லது.
இங்கே இருந்து கிராம்பு போட்டியோ?
இல்லை, அது இதுக்கு சோம்புல உள்ளது. கிராம்பெல்லாம் வீட்டில் இருந்துச்சு, எங்கே இருக்குன்னு தெரியல.
ம்.
இது தண்ணி
சரி.
எருக்காலங்காய் இவ்வளோ பெருசு இருக்குமா? அந்த இலையா அது காயா?
ம். காயோ கலந்த பஞ்சம்.
ம் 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 ம்
வா. சீக்கிரம் டைம் ஆச்சு.
நீங்களும் கட் பண்ணீங்க, ஹேர் கட் பண்ண போதும். இந்த காலிஃப்ளவர் கூட நிம்மதியாக திங்க விட மாட்டேங்கிறான் பார்த்துக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடுலாம் நீட்டாக முடிஞ்சாச்சு. தமிழ் பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வெறும் வெஜிடபிள்ஸாக முடிச்சிட்டோம். ஓகே, ஏய் பாய்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக வரும்.
பாய்.
ஓகே.